தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளிலுமாய் ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தினுடைய இருபத்தி நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். இந்த வசனத்திலே கர்த்தர் யாருக்கு தரிசனமாகி பேசுகிறார் என்றால், ஈசாக்குக்கு கர்த்தர் தரிசனமாகி பேசுகிறார். தரிசனமாகி என்ன வார்த்தையை கர்த்தர் சொல்லுகிறார் என்றால், பயப்படாதே. இந்த நாளில் கூட பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று ஈசாக்கோடே கர்த்தர் சொல்லு சொல்லும் பொழுது ஈசாக்குடைய நிலைமை என்னவென்றால், அதற்கு முன்பு நாம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது ஈசாக்கினுடைய அந்த வாழ்க்கையை குறித்து நாம் அறிந்து கொள்ள முடியும். இருபத்தி நான்காம் வசனத்தினுடைய முதல் பகுதியை நாம் பார்க்கும் பொழுது, பஞ்ச காலத்திலே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஈசாக்கு அதே தேசத்திலே இருந்து விதை விதைத்து நூறு மடங்கு பலனை அவர் பெற்றுக்கொள்கிறார். அவர் வர வர விருத்தி அடைந்து மகா பெரிய ஐஸ்வர்யவானா இருக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஈசாக்கு இருக்கிற பொழுது அங்கே இருக்கிற மக்களால் அவருக்கு மிகவும் நெருக்கம் ஏற்படுகிற ஒரு சூழ்நிலை என்னவென்றால், அவர் மீது எல்லாரும் பொறாமை கொள்ளுகிறார்கள், அவருக்கு எதிர்த்து வந்து நிற்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். இந்த பஞ்ச காலத்தில் அவரோடு கர்த்தர் இருந்து பஞ்ச காலத்தில் அவர் விதை விதைத்த பொழுது நூறு மடங்கை பலனை பெற்றுக்கொண்டார். ஆனால் அந்த பலன் பெற்று அவர் விருத்தி அடைந்த பிறகு பெலிஸ்தரால் பொறாமைக்கு உட்பட்டவராய் அவர் துறவை தோண்டும் பொழுதெல்லாம் அந்த இடத்திலே வாக்குவாதம் ஏற்படுகிறது. அந்த விவசாயம் நடந்த பிறகு அவர் ஒரு துறவை தோண்டுகிறார். அவர் துறவை வெட்டி தண்ணீரை கண்ட உடனே அந்த இடத்துல ஒரு வாக்குவாதம். உடனே அந்த அந்த துறவுக்கு அவர் ஏசேக்கு என்று பெயர் வைத்து அதை விட்டு விடுகிறார். இரண்டாவது ஒரு துறவை அவர் தோண்டுகிறார். அதிலும் தண்ணீரை அவர்கள் கண்டார்கள். அங்கேயும் பெலிஸ்தர்கள் வாக்குவாதம் செய்கிறார்கள். சித்னா என்று பெயர் வைத்து அந்த துறவையும் அவர் விட்டு விடுகிறார். மறுபடியுமாய் அவர் துறவை தோண்டும் பொழுது அந்த இடத்திலே வாக்குவாதம் உண்டாகவில்லை. கர்த்தர் இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி ஈசாக்கு அந்த துறவுக்கு Rehoboth என்று பெயரை வைக்கிறார். ரெகபோத்தை பெற்றுக்கொண்ட பிறகு ஈசாக்கு பெயர்செபாவுக்கு கடந்து செல்ல வேண்டுகிற சூழ்நிலையிலே தான் கர்த்தர் ஈசாக்கை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி. இந்த நாளில் கூட அவர் ரெகபோத்தை பெற்றுக்கொண்டார். மறுபடியும் கர்த்தர் ஏன் பயப்படாதே என்று சொல்லுகிறார் என்றால், ரெகபோத்தை மாத்திரம் பெற்றுக்கொள்வது கர்த்தருடைய திட்டம் அல்ல. அவர் இழந்து போனது இரண்டு துறவு, ஆனால் அவருக்கு ஆண்டவர் வாக்களித்தது ஏழு கிணறு. ஏழு கிணறு என்று பொருள்படுவதுதான் பெயர்செபா. அந்த பெயர்செபாவினுடைய அர்த்தம் என்னவென்று பார்க்கும் பொழுது, ஆணையிட்டு வாக்கு கொடுத்த கிணறு. அப்போ அவர் வாக்கு கொடுத்து ஆணையிட்டு அவர் கொடுக்கிற அந்த கிணறை, அந்த துறவை அவர் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே நீ பயப்படாதே என்று ஈசாக்கோட சொன்னவர் அந்த இடத்திலே ஏழாவது துறவையும் அவர் தோண்டும்படிக்கு அதற்கு பெயர்செபா என்று பெயர் வைத்து அந்த வாக்கு வாக்களிக்கப்பட்ட கிணறை ஈசாக்கு காணும்படிக்கான கிருபையை கர்த்தர் கொடுத்தார். ஒருவேளை இந்த நாளிலே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில பிரயாசப்பட்ட காரியங்களை இழந்து போயிருக்கலாம். உங்களுடைய உறவுகளை நீங்கள் இழந்து போயிருக்கலாம். வாக்குவாதத்தின் நிமித்தமாய் அநேக காரியங்கள் உங்களை விட்டு போயிருக்கலாம். ஒருவேளை கலங்கி கொண்டு நாம் இருக்கும் இருப்போம் என்றால், ஈசாக்கை பார்த்து பயப்படாதே என்று சொன்ன கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பார்த்து பயப்படாதே என்று சொல்லுகிறார் என்றால், உங்களுக்குரிய வாக்களிக்கப்பட்ட கிணறை நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் கரங்களிலே கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளிலுமாய் கூட ஈசாக்கோடு கூட இருந்து நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருந்து உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொன்னீர். அப்படியாய் கூட ஏசேக்கு போனாலும் சித்னா போனாலும் Rehoboth தை கொடுத்து இடம் உண்டாக்கிய பிறகு பெயர்செபாவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வாக்களிக்கப்பட்ட கிணறை கொடுத்த தேவன் தாமே உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உம்முடைய பிள்ளைகளுக்கு இடம் உண்டாக்கி பெயர்செபாவின் ஆசீர்வாதத்தினாலே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.